குறிப்பிட்ட மாதிரி சிபிஎஸ்சி சிலபஸ்லேயே வரலாற்று திரிபுகள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ அதை ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படி?
உங்களுடைய கேள்வி சரியான கேள்வி. உண்மையில் பேராசிரியர் கூட அதை சார்ந்து குறிப்பிட்டார்கள். வரலாறு என்பது என்னவென்று சொன்னால் விக்டர் வெற்றி பெற்றவன் எழுதுவது என்று குறிப்பிட்டார்கள். அதனால் என்ன ஆயிற்று என்று சொன்னால், நான் இப்பொழுது குறிப்பிட்டதை போன்று வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்த பொழுது அப்பொழுது ஒரு போராட்டமே இந்த அதாவது தமிழகத்தில் ஒரு பெரும் இயக்கமே நாங்கள் நடத்தினோம். ஆக வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்த பொழுது இந்த முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த பொழுது இந்த மீனாட்சி ஜெயின் எழுதிய ஒரு புத்தகம் அல்ல, பல புத்தகங்கள் வரலாற்றை, அதாவது ரோமிலா தாப்பார், சதீஷ் சந்திரா, இர்ஃபான் ஹபீப் இவர்கள் எழுதிய நூல்களை மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக பல புத்தகங்கள் மாற்றப்பட்டன. மாற்றி புதிய புத்தகங்கள் கொண்டு வரப்பட்டன. உடனே இந்தியன் ஹிஸ்டரி காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்திய வரலாற்று பேரவை அந்த புத்தகங்களை எல்லாம் படித்து அந்த புத்தகங்களிலே இருக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி நூற்றி எழுபத்தி ஒன்பது பக்கத்திற்கு ஒரு புத்தகத்தை வெளியிட்டது. இந்த புத்தகங்கள்லாம் என்னென்ன தவறுகள் இருக்கிறது அப்படின்னு. அதில் பல தவறுகள் இருந்துச்சு. அதில் ஒரு தவறை மட்டும் சொல்கிறேன். மக்கன்லால் எழுதிய ஒரு புத்தகத்தில், மக்கன்லால் எழுதிய பத்தாம் வகுப்பு புத்தகம் என்று நினைக்கின்றேன், வரலாற்று புத்தகம், அதிலே ஒரு செய்தி வருகிறது. என்ன செய்தி வருகிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் காந்தி கொல்லப்பட்டார். யார் கொன்னாங்க, அவன் எந்த இயக்கத்தை சேர்ந்தவன், ஏன் கொன்றான், இந்த செய்திகள் சொல்லப்படவில்லை. காந்தி கொல்லப்பட்டார். ஏன் என்று சொன்னால், அன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் விக்டர், அன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் இதைத்தான் விரும்புகின்றார்கள், உண்மை மறைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அப்படி விரும்புகின்ற காரணத்தினாலே புத்தகங்களை மாற்றும்படி மாற்றுவதற்கு அவை யாரை அவர்களுடைய ஆட்களாக போட்டு அவர்களை வைத்து புதிய நூல்களை எழுதி அந்த புதிய நூல்களிலே இப்படியெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. ஏராளமான பதிவுகள். அதற்காக இந்தியன் ஹிஸ்டரி காங்கிரஸ் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு வெளியிட்டது. நாங்கள் எல்லாம் அதற்காக ஒரு மேடையிலே பிரச்சார பிரச்சாரங்களை மேற்கொண்டோம். அந்த பிரச்சாரங்களிலே அவர்கள் எப்படி திரித்து எழுதியிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் வெளியே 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 குறிப்பிட்டோம். அதில் ஒன்றே ஒன்றை தான் சொல்லுகின்றேன். ஆக இப்படியே போனால் என்ன ஆகும் என்று சொன்னால், எதிர்காலத்தில் வருகின்ற இதே இவர்கள் மறுபடியும் வந்திருப்பார்களே, ஆனால் காந்தி தற்கொலை செய்து கொண்டார் என்று கூட எழுதி விடுவார்கள் என்று நாங்கள் பேசி கடைசியாக இந்த புத்தகங்களை நீங்கள் மாற்ற வேண்டும், இதை திருத்துவதற்கு கூட முடியாது, மாற்ற வேண்டும் என்றெல்லாம் இயக்கங்கள் நடைபெற்ற பொழுது என்ன ஆயிற்று என்று சொன்னால், அந்த புத்தகங்கள் அதற்கு பின்பு காங்கிரஸ் ஆட்சி யூடி யூபி ஆட்சி வந்துவிட்டது. யூபி ஆட்சி வந்ததற்கு பின்பு அத்த அந்த புத்தகங்களை மக்கன்லால், மீனாட்சி ஜெயின் மற்றவர்கள் எழுதி அந்த புத்தகங்களை பின்வாங்கிக் கொண்டு மறுபடியும் புதிய புத்தகங்கள் கொண்டு வரப்பட்டன. நான் சொல்ல வருகின்றது என்னவென்று சொன்னால், பேராசிரியர் சொன்ன சொன்னதை போன்று விக்டர் ரைட்ஸ் ஹிஸ்டரி, ஆனால் அது எது வரைக்கும் கரெக்டாக இருக்குமோ அது வரைக்கும் தான் அங்கே இருக்க முடியும். இப்போ பிஜேபி விக்டராக இருந்தது எழுதியது வாஜ்பாய் அரசாங்கத்தின் கீழ் புதை புத்தகங்கள் எழுதப்பட்டன. ஆனால் அது உண்மை இல்லை என்ற காரணத்தினால்தான் பின்னால் மாற்றப்பட்டன. ஆக உண்மையான வரலாறை கண்டறிவது எப்படி என்று கூட கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். உண்மையான வரலாறு என்றும் நிலைத்துவிடும், எப்படியும் நிலைத்துவிடும். இதுதான் பிஜேபி ஆட்சியின் பொழுது நடைபெற்றது, மாற்றப்பட்டது, மறுபடியும் போராடி அது திருத்தப்பட்டன.